வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாகன உலகத்துல ரொம்ப பெரிய ரெவல்யூஷன் நடக்குது, அதுவும் இந்தியாவில். இதுவரைக்கும் காரை வாங்குறதுன்னா கோடிக்கணக்குல செலவாகும். சார்ஜ் பண்ண இடம்தான் தேவை. பெட்ரோல் டீசல் விலை வான அளவு. ஆனா இப்போ எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப். இன்றைக்கு நம்மோட விவாதத்துல ஒரு சூப்பர் ஹீரோ கார் வந்தாச்சு, சோலார் இவா கார். இதனுடைய சிறப்பு அம்சங்கள் பார்த்தோம்னா, No Charging Tension. காரோட மேல் பக்கத்துல ஒட்டி இருக்கும் சோலார் பேனல்கள் தான். இதோட ஹைலைட், சூரிய ஒளியிலேயே கார் சார்ஜ் ஆயிடும். ஓடுறப்பவும் நிறுத்தி இருப்பவும் கூட பேட்டரி சார்ஜ் ஆயிட்டே இருக்கும். இதுக்காக தனியா சார்ஜ் பாயிண்ட் தேடணும், கரண்ட் கட்டணம் கட்டணும் அவசியமே இல்லை. அடுத்ததா என்ஜின் அண்ட் மைலேஜ் பார்த்தோம்னா, சக்தி வாய்ந்த எலக்ட்ரிக் மோட்டார், டாப் ஸ்பீடுங்க நூற்றி இருபது கிலோமீட்டர் பர் ஹவர், ஒரே சார்ஜ்ல நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச். இதெல்லாம் கேட்டு சும்மா கார் தானா இல்ல ராக்கெட்டான்னு தோணுது இல்லையா? ஓகேங்க. அதனுடைய டிசைன் மற்றும் கம்ஃபர்ட் பார்த்தோம்னா, காம்பாக்டான ஃபியூச்சரிஸ்டிக் டிசைன், ஃபோர் சீட்டர், குடும்பத்துக்கு போதும்னு செஞ்சிருக்காங்க. உட்புறம் சிம்பிளான stylish digital display, power windows, comfortable seats, பாதுகாப்பு, ஸ்டெபிலிட்டி எல்லாத்துக்குமே கவனம் செலுத்திருக்காங்க. ஈகோ ஃப்ரெண்ட்லியும் கூட. ஜீரோ எமிஷன் கார், மாசு எதுவுமே இல்லை, கரண்ட் செலவும் இல்ல, பெட்ரோல் செலவு இல்லவே இல்ல, மெயின்டெனன்ஸும் குறைவு. இந்திய நடுத்தர குடும்பத்துக்கே இது ஒரு கிஃப்ட் மாதிரி. இவ்வளவு அம்சங்கள் இருக்கு, அதனுடைய விலை எப்படி இருக்கும், இஎம்ஐ எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? காரோட விலை கேட்டா அதிர்ச்சி ஆகும். நண்பர்களே, இந்த சோலார் இவிஏ காரின் விலை வெறும் ஒரு லட்சம் ரூபாய் மட்டும்தான். அதுவும் எக்ஷோரூம் விலை. எளிமையான இஎம்ஐ பிளான்ஸும் இருக்கு. மாதம் கையில எவ்வளவு கொடுக்க முடியுமோ அதற்கேற்ற மாதிரி. ஒரு பைக் விலைக்கு ஒரு கார் வாங்குற அளவிற்கு கம்மி விலை. கடைசி டச் என்னன்னா, சூரிய ஒளியிலேயே சார்ஜ் ஆகுற கார், நானூறு kilometre range, four seater comfort, one twenty kilometre per hour, அதுவும் விலை ஒரு லட்சம் மட்டுமே. இந்திய மிடில் கிளாஸ் குடும்பங்களுக்கு கனவு காரா இருந்தது இப்போ உண்மை காரா மாற போகுது. இதுதான் நம்மோட சோலார் இவா கார் ரெவல்யூஷன். எதிர்காலம் எப்போ வரப்போறது? இனி நாளை இல்லை, இன்னைக்கே வந்துருச்சு. இந்த சோலார் கார் உண்மையிலேயே நம்மோட போக்குவரத்து வாழ்க்கையை மாற்ற போகுதுன்னே சொல்லலாம். அப்படின்னா உங்க கேள்வி, நீங்கள் தயாரா? சூரிய சக்தியோட ஓட போகும் இந்த புதிய காரை வரவேற்கிறீங்களா? உங்களுடைய கமெண்ட்ஸ இங்க சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம் வேறொரு புதிய பதிவில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.